அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி பூண்டு கறி செய்கிறோம். எப்படி செய்கிறது பூண்டு கறின்ட்டு நான் காட்டுறேன். இங்க பாருங்கள், எண்ணெய் சட்டியில் அடுப்பில் ஊற்றிட்டு அது தாளிப்புக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகாய், பூண்டு கறி மட்டன். இந்த பாருங்க, வெங்காயம் போட்டுக்கிடுவோம். இந்த பாருங்க, பூண்டு சேர்த்துக்கிடுவோம்.
மஞ்சத்தூள் பிக்கணுமா? இப்பதான் ஆஞ்சி போட்டு.
இங்கே பாருங்க, இது பூண்டு கறிக்கு பூண்டு அதிகமாக சேர்த்துக்கணும். வெங்காயம் கம்மியாக இருந்தாலும் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்தா கிரேவியாக வரும். நம்ம அதனால் வெங்காயமும் சேர்த்துக்கிறோம். பூண்டு அதிகமாக கொஞ்சம் சேர்த்துக்கணும். வரமிளகா ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளியாக ஒன்று சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இங்கே பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. மட்டனை சேர்த்துக்கிடுவோம். இங்கே பாருங்க, மட்டனை சேர்த்துக்கிடுவோம். அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கோம், அதை சேர்த்துக்கிடுவோம். மட்டனை சேர்த்து கிண்டி கொடுத்துக்கிட்டு அதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு மூணு விசிலுக்கு விட்டு அப்புறம் மசாலாத்தூள் என்ன சேர்க்குறது அதுக்கு சேர்க்குறதுன்னு காட்டுறேன். இப்போ கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், வரமிளகா போட்டிருக்கோம், மஞ்சத்தூள், வெங்காயம், தக்காளி, பூண்டு இவ்வளவுதான் போட்டிருக்கோம். கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இதை ரெண்டு விசிலுக்கு வச்சுருவோம். விசில் போட்டு விட்டு விசிலுக்கு வச்சுருவோம். பாருங்க, இதை விசிலுக்கு வச்சுருவோம். பாருங்க, கறி விசில் வந்துருச்சு, எடுத்துக்கிடுவோம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மிளகு ஜீரகத்தூள் போடணும். இதை போடுவோம். இதே தண்ணி வத்தட்டும். சீரகம் கூடவே போடணும். எங்கள் வீட்டில் இப்போ கம்மியாக இருக்குது, நான் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சோன்னு இதோட போட்டு நுணுக்கிக்கிடுவோம் பொடியை. இந்த பாருங்க, ஜீரக பொடி போடுறேன். ஜீரகம் முழுசாக இருந்தால் போட்டு மிளகு ஜீரகம் நுணுக்குனா போதும். இந்த ஸ்பூனால் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். கையில் இருந்தால் நல்லா இவ்வளவு ஜீரகம் போடுவேன்.
இந்த பாருங்க மிளகு, இதை நுணுக்கிக்கிடுவோம். பாருங்க மிளகு ஜீரகம் நுணுக்கிட்டேன். இதில் கறியில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து கிண்டி கொடுப்போம். இந்த பச்சை வாடை போடட்டும், போகட்டும். போனோடனே முட்டை சேர்த்துக்கிறணும். நான் முட்டை போட போகிறேன். நம்மளுக்கு தேவைப்பட்டால் முட்டை போட்டுக்கிறலாம், இல்லாட்டி இப்படியே கொஞ்சம் சத சதன்னு வந்தவொடனே இறக்கிக்கிறலாம். ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிறலாம். சாதத்துக்கு ரசம் சாம்பார் இதுகளுக்கு தொட்டுக்கிற மாதிரி வச்சுக்கிறலாம். கொஞ்சம் கொ பச்சை வாடை போகட்டும். இந்த பாருங்க முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கிடுவோம். தம்பிக்கு ஒரு முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா முட்டையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள் முட்டை சேர்த்துட்டேன். கிரேவி திக்காக வந்துக்கிட்டு இருக்குது. என் பேரனுக்கு ஒரு முட்டை, சின்னவனுக்கு எடுத்து வச்சுட்டோம். மிச்ச முட்டையெல்லாம் இந்த பாருங்கள் மட்டனில் சேர்த்துட்டேன். மட்டன் கிரேவியில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மட்டன் முட்டை கிரேவி. பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு கறின்னு நாங்கள் சொல்லுவோம். இதில் இப்போ முட்டை சேர்த்ததுனால மட்டன் முட்டை கிரேவின்னு இதுக்கு ஒரு பேர் பட்டம் சூட்டியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.